அடுத்து ஒரு செய்தி, பஞ்சபூத தத்துவத்தோட அடிப்படையில் வச்சு பார்க்கும்போது மேசம், சிம்மம், தனுசு இந்த மூன்று வீடுகளுமே என்னது? நெருப்பு ராசிகள். மிதுனம், துலா, கும்பம் இந்த மூன்று ராசிகளுமே காற்று ராசிகள். இதை வச்சு இந்த ராகுகேதுகள் என்ன சொல்ல வராங்க பார்ப்போம். என்ன சொல்லுவாங்க? பொதுவா ஒரு வார்த்தை உண்டு, ஒரு மொழி உண்டு, 5க்கு 2 பழுதில்லாம பார்த்துக்கோ அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருப்பீங்க. கிராமத்து பக்கம் வழக்கில் அந்த வார்த்தைகள் நிறையவே இருக்கும். 5க்கு 2 பழுதில்லாமல் பார்த்துக்கோ. அது என்னது? பஞ்சபூதத்தால் உருவான இந்த உடலிலே காற்று, வெப்பம், நீர், ஆகாயம், பூமி, மண் என்ற இந்த 5 தத்துவத்தின் அடிப்படையில் உருவான இந்த உடலிலே இறுதியில் வெப்பமும் காற்றும் கெட்டுவிட்டால் கிட்டத்தட்ட அந்த ஜீவன் மரணிக்கிறது. நல்ல கவனிங்க, ஒருத்தருக்கு ஒரு ப்ராப்ளம் சொல்லி ஒரு மெடிக்கலில் சொல்லி ஒருத்தர் வரார் அப்படின்னா கூட வந்தவுடனே அவர் என்ன பண்ணுறாரு? இந்த பாடியை டச் பண்ணி பார்ப்பார். அந்த சில்னஸ் அவங்களுக்கு தெரியும். ஒரு பர்டிகுலர் லெவலுக்கு கீழே சில்னஸ் இறங்குது அப்படின்னாலே கிட்டத்தட்ட டேஞ்சரஸ் பொசிஷன். அப்போது வெப்பம், அந்த வெப்பத்தை அவங்க பார்க்குறாங்க. அடுத்ததாக காற்று, அந்த சில்னஸை பார்த்துட்டு அடுத்த நிமிஷம் அவங்க என்ன பண்ணுவாங்க? காற்றுடைய ஓட்டம் எப்படி இருக்குங்கிறத கவனிப்பாங்க. இந்த ரெண்டுமே அதிருப்தியான சூழலில் இருந்தால் கிட்டத்தட்ட அந்த ஜீவன் ஓர் நிலையை சென்று அடைந்து கொண்டிருக்கிறது என்று அந்த மருத்துவர் என்ன செய்து விடுவார்? முடிவெடுத்து விடுவார். ஆக எந்த ஒரு ஜீவனும் தான் செய்த கர்மாவை அனுபவித்து விட்டு மரணம் என்ற ஒரு நிலைக்கு வர வேண்டும் என்றால் அங்கே மிக நிச்சயமாய் ராகுவும் கேதுவும் வர வேண்டும். ராகு கேது இல்லாமல் மரணிக்க முடியாது. அப்போ அந்த ஒரு உடலிலே இருக்கக்கூடிய 5 தத்துவங்களிலே 3 தத்துவங்கள் குறைந்து போனாலோ அதிகப்பட்டு போனாலோ அது பெரும்பாலும் மரணத்தை தருவதில்லை. ஆனால் அந்த உடலில் இருக்கக்கூடிய வெப்பமும் அதனுடைய காற்றின் தன்மையும் குறையும் பொழுது கிட்டத்தட்ட மரணம் சம்பவிப்பது என்பதை மறைமுகமாக சுட்டி காட்டுவதால் தான் நெருப்பு ராசிகளான 3 வீடுகளையும் தன் கையில் எடுத்திருக்கிறான் கேது. காற்று ராசியான 3 வீடுகளையும் தன்னுடைய ஆதிக்கத்தின் கீழ் வைத்திருக்கிறான் ராகு. நாங்கள் இருவரும் எப்பொழுது முடிவெடுக்கிறோமோ அப்பொழுது ஓர் ஜீவன் இம்மண்ணுலக வாழ்வை முடித்து கொள்ளும். எனவே மரணம் என்பதும் எங்கள் கையில்தான் உள்ளது என்பதை சொல்லாமல் சொல்கிறார்கள் ராகுவும் கேதுவும். அதனால்தான் கேது பகவான் நெருப்பு ராசியாகிய 3 ராசிகளிலுமே தனது நட்சத்திரத்தை தந்திருக்கிறார். ராகு பகவான் காற்று ராசியான 3 ராசிகளிலும் தன்னுடைய நட்சத்திரத்தை தந்திருக்கிறார். இது ஒரு அற்புதமான சூட்சுமம். இந்த மாதிரி ராகு கேதுக்கு இதுவரையுமே ஈவன் என்னுடைய மாணவர்களுக்கு கூட சொல்லாத ஒரு பெரிய ஒரு ரகசியம் ஒன்று இருக்கு.
அந்த ரகசிய செய்தியை நான் தொட்டு விட்டுட்டு அதோட நிறுத்திக்கிறேன். அது என்னங்கிறத பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் வச்சு பார்க்கும் பொழுது இரண்டாம் வீடாகிய ரிஷப வீடு சந்திரனுக்கு உச்ச வீடு என்பதால் சந்திரனின் குணம் ஒத்த ராகு பகவான் அங்கே உச்சமடைகிறார். சந்திரனுடைய ராகுவுடைய குணத்திற்கு நேர் எதிர்மறை கொண்டவனான கேது பகவான் அங்கே நீசமடைகிறார் என்பதுதான் தாத்பரியம். இதில் நிறைய பேர் நிறைய குழப்பத்தை தந்துக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் அதை ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிறோம். அது யார் என்ன சொன்னாலும் நாங்கள் அதை ஏற்றுக்கிறது இல்லை. சந்திரனும் ராகுவும் ரிஷபத்தில் உச்சம், அவ்விருவரும் உச்சமடையும் அந்த ரிஷபத்திலே கேது நீசம். அதேபோல் சந்திரனும் ராகுவும் விருச்சகத்தில் நீசம், அவ்விருவரும் நீசமடையக்கூடிய அந்த விருச்சகத்தில் கேது பகவான் உச்சமாக இருக்கிறார். இது ஒரு தாத்பரியம். இந்த அமைப்பை வச்சு சொல்லதாத்தான் ராகு கேதுக்கள் முதல்ல தன் பயணத்தில் எந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சாலும் அங்க இருக்கக்கூடிய கிரகங்கள், கிரகங்கள் சார்ந்த காரகங்கள், அந்த அமைப்புகள்லாம் சில பிரச்சனைகளை தராங்க உறுதி. இதுல ஒரு சீக்கிரட்டான பாயிண்ட் என்னன்னு சொல்லி பார்த்தா, ராகு பகவான் எந்த வீட்டிற்கு சென்றாலும் அந்த வீட்டின் நீசனை தண்டிக்கிறார். அதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஒரு வீட்டுக்கு ராகு போறாரு, அந்த வீட்டுல யாருமே நீசம் இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தா அவங்க என்ன செய்யறாரு? அந்த ராகு அப்பவும் விடுறதில்ல. அந்த ராகு என்ன பண்றாரு? அந்த நீசன் அந்த எந்த வீட்டுக்கு ராகு போறாரோ அந்த ராகு நீக்கும் அந்த ராசிநாதன் எங்கு நீசம் அடைவாரோ அந்த ராசிநாதனுக்கு நீசம் தந்தவன் இருக்கான் பார்த்தீங்களா, அந்த கிரகத்தை நிச்சயமாக ஒரு கூறு பார்ப்பாரு. இது ராகுவோட கேரக்டர்ஸ். இதே சமயம் கேது பகவான் என்ன செய்வாருன்னு சொல்லி பார்த்தா, அவர் எந்த வீட்டுக்குள் நுழைந்தாலும் அந்த வீட்டில் உள்ள கிரகங்கள் சார்ந்த சில பாதக பலன்களை எல்லாம், சில தடைகளை, சில சிக்கல்களை, தொல்லைகள் எல்லாம் தருகிறார் என்றாலும் அந்த வீட்டின் உச்சன் யாருன்னு சொல்லி பார்ப்பாரு. அந்த உச்சனுக்கு ஒரு பிரச்சனை, அந்த உச்சன் சார்ந்த ஒரு பிரச்சனையை தருகிறார். அந்த வீட்டுல யாருமே உச்சம் இல்லை. அந்த வீட்டு அதிபதி எங்க உச்சமடைவார்? அந்த உச்ச வீடு யார் தருவார்? அந்த வீட்டு நாதனை பிடிச்சுக்குவார். ஒரே ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். கடந்த ஒரு 11 மாத காலமாக தனுசுல கேது. தனுசு ராசி யாரோடது? குரு பகவானுடையது. ஓகே, அந்த தனுசுல யாராவது உச்சமடைகிறாங்களா? யாருமே உச்சமடையலை. அப்போ கேதுவுக்கு வீடு கொடுத்தவர் குரு. அந்த குரு பகவான் எங்க உச்சமடைகிறாருன்னு பார்ப்பாரு. யாரு? இந்த கேது. குரு எங்க உச்சமடைகிறார்? கடகத்தில் உச்சம். அந்த குருவுக்கு உச்ச வீடு தந்தது யாரு?
சந்திரன். சந்திரனை சார்ந்த ஒரு பிரச்சனையை இந்த சமூகத்துக்கு தருவார். இங்கே நான் ஒரு செய்தி சொல்ல வேண்டும். கடந்த ஒரு 8 மாதங்களுக்கு முன்பு ஒரு மிக வருத்தத்துக்குரிய ஒரு சோகமான ஒரு நிகழ்வு நிகழ்ந்தது. காலபுருஷனுக்கு 9ஆம் வீடு குரு, தனுசு, ஆலயம் சார்ந்தது. ஓர் ஆலயத்திலே ஒரு பெரிய ஒரு விழா, ஒரு கும்பாபிஷேக விழா நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே 2 கோஷிகளுடைய மோதலோடு மனக்கசப்போடு அந்த விழா நடந்து கொண்டிருக்கும் பொழுது அங்கே ஒரு கோஷி என்ன பண்ணிடுத்து, இன்னொரு அமைப்புல தயாரித்த உணவுல விஷம் கலந்துட்டாங்க. அந்த விழாவில் கலந்து கொண்டு அந்த விஷ உணவை உண்டு கிட்டத்தட்ட 80-90 பேர் இறந்து போனார்கள். சந்திரன் உணவுக்கு அதிபதி. அப்ப கேது வந்த நின்ற வீட்டின் உச்சன் யார் என்று கேது பார்த்தார். தனுசுவிலே யாருமே உச்சமில்லை. அந்த தனுசுவின் நாதன் யார்? குரு பகவான். குரு எங்க உச்சமடைவார்? கடகத்திலே. அப்போ நான் வந்து நிக்கிற இந்த வீட்டுடைய அதிபதிக்கு யார் உச்சம் கொடுத்தா அவங்கள நான் பிடிச்சுக்குவேன்னு சொல்லி தனுசுக்கு குரு கேது வந்தார் தானே, இப்ப இருக்கிறார் தானே. இந்த குருவுடைய உச்ச வீடு எது? கடகம். குருவை விட்டுட்டாரு. குருவுக்கு உச்ச வீடு தந்த சந்திரனை பிடிச்சுக்கிட்டாரு. சந்திரன் பொதுமக்கள், சந்திரன் உணவு. அந்த உணவுல தான் பிரச்சனையை பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் இறந்து போனாங்க. நல்லா கவனிங்க, அந்த கடகத்தினுடைய நட்சத்திரத்திலேயே நடு நட்சத்திரம் என்ன தெரியுமா? பூசம். பூசம் யாரோடது? சனியினுடையது. கிட்டத்தட்ட அந்த உணவை உண்ட ஒரு 70 காகங்களும் இறந்திருக்கின்றன. இதுல இருந்து நம்ம ஒரு செய்தி என்ன எடுத்துக்கிறோம்னா, நல்ல கவனிங்க, கடகத்துக்கு தனுசுக்கும் எந்த விதத்திலும் சம்பந்தம் இல்லை. கேது பகவான் எங்க வந்திருக்கிறாரு? தனுசுக்கு தான் வந்திருக்காரு. நீங்க பிறக்கும் போது தனுசுல யார் இருக்கா? அவங்களோட இப்ப கோச்சார கேது சேர்ந்திருக்காரு. இதை செய்வாரு, அதை செய்வாரு, இதெல்லாம் தடுப்பாரு, அதெல்லாம் கெடுப்பாரு, நம்ம பேசிக்கிட்டு இருப்போம். சூட்சுமம் என்ன தெரியுமா? ராகு கேதுக்கள் எந்த வீட்டிற்குள் சென்றாலும், எந்த வீட்டிற்கு சென்றாலும் அங்கே ராகு பகவான் அந்த வீட்டின் நீசனை தண்டிக்கிறார். எந்த வீட்டிற்கு சென்றாலும் அந்த வீட்டின் உச்சனுக்கு ஓர் பாடம் கற்பிக்கிறார் கேது என்ற இந்த அற்புத செய்தி என் குருநாதர் எனக்கு சொல்லி தந்தது. இதை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. இந்த மாதிரி பல அற்புதமான சூட்சுமங்கள் இருக்கு. இந்த சூட்சுமங்களை நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, அதாவது நமக்கு ஒன்று வேணும்னா நம்ம என்ன செய்யணும்? கண்டிப்பாக ஒன்றை நாடி போகணும், தேடி போகணும்.
அந்த வகையில் எத்தனையோ ஒரு நல்ல குருமார்களை தேடி போய் நான் என் அறிவை ஓரளவுக்காவது வளர்த்து வச்சிருக்கிறதுனால தான் இன்றைக்கி நல்ல பல செய்திகளை எனக்கு கிடைச்சதை நான் யாருக்கும் எப்பவும் ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்லக்கூடியதான ஒரு பாக்கியத்தை எனக்கு அந்த பிரபஞ்சம் தந்திருக்கு. இதே மாதிரி நல்ல பல செய்திகளோடு நீங்களும் ஜோதிடம் சொல்லி இந்த சமூகத்தில் நல்லது ஒரு பேர் எடுக்கணும், நல்ல ஒரு அமைப்பில் நீங்கள் வரணும் அப்படின்னு சொன்னால் இந்த பிருகு நாடி இது சம்மந்தப்பட்டதான இந்த செய்திகளை நீங்களும் நாடி தேடி வந்து நல்லதொரு பலன் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு பகிர்வை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு எனக்கு வாய்ப்பளித்த நல்ல நெஞ்சங்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது அன்பன் பிருகு பிரபாகரன்.